ஹெச் வினோத் அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து விஜயுடைய தொண்டர் கிடையாது. நாளைக்கு ஒரு உதயநிதியை வச்சு படம் பண்ணுற சூழல்லாம் வரும். அப்போ விஜயை வச்சு ஒரு பாட்டை விஜய் புகழப்பாடி விஜயினுடைய தவெக கட்சியை டைலாக் டெலிவரி எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது.
போஸ்டர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்தது, காஸ்டியூம்ஸ்.
உள்ளபடியே வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக மாறுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் ரொம்ப நம்புகிறேன். அந்த டைரக்டர் நம்புறாரா இல்லையோ, அதான் ரஜினி வந்து இந்த ஓடுகிற காட்டாறு மாதிரி ஓடிட்டே இருக்காரு. இந்த வயசுல நாம் ரொம்ப வியக்கிற ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்று இளையராஜா, இன்னொன்று நம்ம பார்த்துருக்கோம் விஜயகாந்தெல்லாம் ரொம்ப ஆர்வமாக உள்ளே வந்தவர். கடைசியாக அவரை வந்து கிட்டத்தட்ட எந்த ரேஞ்சில் ஆக்கி அனுப்புனாங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து சீமான் வந்து அப்படியே பொங்கும் எரிமலையாக வந்தார். இன்னைக்கு அவர் என்ன ஆகிட்டு இருக்காருங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அஜித்தை பார்க்கும்போது அந்த கதையை அவர் பேக்கடாக சொல்லுவார் அப்படின்ட்டு அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால நிச்சயமாக வந்து அந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சினிமா விமர்சகர் அந்தரன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இப்போ சோஷியல் மீடியால ரொம்ப பெரிய ட்ரெண்டிங்காக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதுவும் நீங்களே வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, தனுஷ் சார் வந்து அஜித் சார் வச்சு ஒரு படம் எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையா இல்லை அது அதுக்கான அப்டேட்ஸ் என்னமா இருக்கு?
உண்மைதான் அது. ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு அஜித்துக்கு. அஜித்துக்கு அது பிடிச்சிருக்கு. நான் முழு கதையும் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காரு. அநேகமாக அடுத்த மாதத்தில் கேட்டுருவாருன்னு நினைக்கிறேன். தனுஷும் அந்த கதையை ரொம்ப சூப்பராக உருவாக்கிட்டு இருக்கார். அவர் ஆயிரம் வேலைகள் இருந்தால் கூட அவர் வந்து கையில் ஒரு ஐபேடு வச்சுருக்காரு. அந்த எதெல்லாம் புதுசாக காட்சிகள் அவருக்கு தோணுதோ எல்லாத்தையுமே அதில் வந்து குறிச்சிட்டே இருக்கார். அஜித்தை பார்க்கும்போது அந்த கதையை அவர் பேக்கடாக சொல்லுவார் அப்படின்ட்டு அவருடைய நண்பர்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் நிச்சயமாக வந்து அந்த ப்ராஜெக்ட் மூவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு.
ஏன்னா ரீசெண்டாக வந்து அஜித் ஃபேன்ஸும் சரி தனுஷ் ஃபேன்ஸும் வந்து ரொம்ப ஒரு ஃபைட் போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கப்போ அவங்களே வந்து இப்போ ஒரு மூவி எடுக்க போறாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா தான் போயிட்டு இருக்கு.
அதுதான் இது ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்க வந்து எனக்கு அவரை பிடிக்கல, அதனால் நான் அவரை கண்ணாபின்னான்னு திட்டுவேன்னு திட்டுவாங்க. அதே மாதிரி அவருடைய ரசிகர்கள் இவரை பிடிக்கல அசிங்க அசிங்கமாக திட்டுவேன்னு திட்டுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருடைய உணர்வுகளையும் புரிஞ்சுக்காம அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க, ஒன்றா உட்காந்து அரட்டை அடிப்பாங்க, குடும்பத்தோட பழகுவாங்க. இது எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. அப்போது இந்த தனுஷும் அஜித்தும் நாளைக்கு இணைந்து ஒரு ஸ்டில்லோ அல்லது ஒரு டின்னர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்டில்லோ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் எங்கே போய் முகத்தை வச்சுப்பாங்க? அப்போ முதல்ல இது சினிமா தானே, இதில் நீங்கள் இவ்வளோ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்கிறத முடிவுக்கு உங்க வரணும். சினிமாவை ரசிக்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி நீ எங்கள் தலை படம் வரும்பொழுது உன் படம் வந்துச்சுன்னா உன்னை நான் குடும்பத்தோடு சேர்த்து திட்டுவேன் அப்படின்னா அதை எப்படி ஒத்துக்கணும்? அதே மாதிரி அஜித் ரசிகர்களை தனுஷ் ரசிகர்கள் அல்லது அஜித்தையே தனுஷ் ரசிகர்கள் பேசுறதுங்கிறதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது. அதெல்லாம் வந்து ஒரு முட்டாள் கூட்டம். இது வந்து இவங்க முதல்ல யதார்த்த உலகத்துக்கு வரணும், வரவே மாட்டேங்கிறாங்க. அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒரு படம் தானே இது, என்ன பெரிய எல்லை போறா, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையா? ஒரு படம் வரப்போகுது, நல்ல படமாக இருந்தால் ஓட போகுது, நல்லா இல்லைன்னா அது யார் நடித்த படமாக இருந்தாலும் ஓட போகிறது இல்லை.
டெஃபினட்டாக
அதுதானே யதார்த்தம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ சண்டை?
ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் இல்லைனா கூட ஃபேன்ஸு கூட வந்து ஒரு பெரிய ஃபைட்டே போயிட்டு இருக்கு.
ம் அதுதான் சொல்கிறேன்.
ஸோ தனுஷோடைய அப்கமிங் மூவி இட்லி கடை, அந்த ஒரு அப்டேட்டும் ஒரு சைடு இருக்கு. குட் பேட் அக்லி அஜித் சாரோடைய மூவி. ஸோ இந்த மூவிக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பே இருக்கு. அவருடைய ஃபேன்ஸ்லாம் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறாங்க, அந்த படம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு. ஸோ இந்த படத்துடைய கதை எப்படி இருக்கும், இந்த ரிலீஸ் ஆகுறப்போ எந்த மாதிரியோட வரவேற்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ஒரு ஒரு ஒருத்தருக்குள்ள ஒரு மூணு கேரக்டர் இருக்கும். அந்த மூணு கேரக்டர் தான் இந்த படத்தில் வந்து குட் பேட் அக்லியாக மாறுது. அந்த ஒரு ஒரு கேரக்டரும் எப்படி இருக்குங்கிறத அஜித் வந்து ஒரு வேரியேஷன் பண்ணி நடிச்சிருக்காரு. அதான் சொல்கிறேனே, அந்த காஸ்டியூமு, அவருடைய அந்த டைலாக் டெலிவரி எல்லாம் அல்டிமேட்டாக இருக்குது.
போஸ்டர்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்தது, காஸ்டியூம்ஸ்.
உள்ளபடியாக வந்து இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக மாறுங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நான் ரொம்ப நம்புகிறேன். அந்த டைரக்டர் நம்புறாரோ இல்லையோ, நான் ரொம்ப நம்புகிறேன் இந்த படத்தை. என்னென்னா இது வரைக்கும் வந்த ஸ்டில்ஸு, இது வரைக்கும் வந்த அந்த படம் தொடர்பான வீடியோ இதெல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரிய அளவு நீண்ட காலமாக அஜித் ரசிகர்கள் வந்து நாம் இப்படி ஒரு அஜித்தை பார்க்கணும்னு தவியாக தவிச்சிட்டு தவமாக கிடந்தாங்கல்ல, அது எல்லாத்துக்குமே ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரியான ஒரு படம்
ஸோ ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் இந்த good bad ugly movie.
கட்டாயமாக இருக்கும்.
ஸோ அஜித் சாரோட அப்டேட் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து விஜய் விஜய் சாரோடைய கடைசி படம் தான் ஜனநாயகன். ஸோ இந்த படம் வந்து டோட்டலாகவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ரீதியான மூவியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் போஸ்டர் நம்ம பார்த்தோமே சரி, மோஸ்ட்லி அவர் எல்லா இதுக்குமே செல்ஃபி எடுப்பார். ஸோ அந்த செல்ஃபியோட தான் இந்த போஸ்டரும் ரிலீஸ் ஆயிடுது. ஸோ இந்த படம் எப்படி இருக்கும்? முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான படமாக தான் இருக்குமா?
முழுக்க அரசியல் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு கொஞ்சம் ஒரு போர்ஷன் வந்து உள்ளே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா இப்போ ஆக்சுவலாக இந்த படம் வந்து பகவந்த் கேசரிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக்கு. அதில் பெரிய அளவுக்கு அரசியல் இல்லை, சும்மா கொஞ்சமாக வரும். இன்னைக்கு அஜித் சாரி விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறின பிறகு வர்ற படங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த இன்புட்டை போட்டிருப்பாங்க. ஹச் வினோத் அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து விஜயுடைய தொண்டர் கிடையாது.
நாளைக்கு ஒரு உதயநிதியை வச்சு படம் பண்ணுற சூழல்லாம் வரும். அப்போ விஜயை வச்சு ஒரு பாட்டை விஜய் புகழப்பாடி விஜயினுடைய தவெக கட்சியை புகழ் பாடிட்டு ஒரு இன்னொருத்தரை வச்சு படம் பண்ண முடியாது. ஸோ அந்த சிக்கலெல்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அது விஜய்க்கும் தெரியும். இப்போ நாம் ஒரு டைரக்டரை கூப்பிட்டு வந்து அவர் வாழ்க்கையை கெடுத்து விட்டுறக்கூடாதுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருப்பார். அப்போ ஒரு ஒன் சைடடான படமாக அது இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் உள்ளே வச்சுருப்பாங்க. அது அர விஜயின் தேவைக்காக வச்சுருப்பாங்களே தவிர அச்சுவனா தன்னுடைய கிரெடிபிலிட்டியை விட்டுட்டு இறங்கி வந்திருக்கணும்.
ஏன்னா அவருடைய கடைசி படம் தான் ஜனநாயகன் சொல்லியிருக்காங்க. ஆனா கோ டூ இல்லை லியோ டூ வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதாவும் சில சர்ச்சைகள் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து மறுபடியும் ஒரு படம் நடிப்பாரா இல்லை அவருடைய கடைசி படம் ஜனநாயகனோட முடிச்சிருவார்?
வா வாய்ப்பு இல்லை. இங்கே சொல்கிறாங்க லியோ டு கோ டுன்னு, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
ஸோ இதுக்கப்புறம் அவருடைய அரசியல் பயணத்தை நோக்கி தான் அவர் போயிட்டு இருக்க போறாரு. ஸோ டெஃபினட்டா அவர் மூவி நடிக்க மாட்டாரு அப்படின்றத உறுதியா சொல்றாங்க. ஆனா இன்னமும் ரசிகர்கள் வந்து கண்டிப்பா ஒரு மூவி நடிப்பாருன்னு நம்பிட்டு இருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அது அரசியல் என்ன இடத்த அவர் கொடுக்க போகுதுங்கிறத பொறுத்து தான். இப்போ அவருக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் சினிமா தான். இப்போ இன்னொரு தொழிலாக அவர் அரசியலை கையில் எடுக்கிறாரு. மக்கள் கூட்டம் வந்து அவரை ரசிக்குது, ரசிகர்கள் வந்து ஏராளமாக இருக்காங்க. அதெல்லாம் ஓட்டா மாறிச்சுன்னா நிச்சயமாக விஜய்க்கு வந்து அரசியலில் ஒரு எதிர்காலம் இருக்குது. ஆனாலும் இங்கே வந்து நிறைய சாணக்கியத்தனங்கள், தந்திரங்கள் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முறியடித்து ஒருத்தர் வந்து அரசியல் தலைவராக நீடிக்கிறதுங்கிறது இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியா காலத்தில் ரொம்ப கஷ்டம். நம்ம பார்த்துருக்கோம், விஜயகாந்தெல்லாம் ரொம்ப ஆர்வமாக உள்ளே வந்தவர் கடைசியாக அவரை வந்து கிட்டத்தட்ட எந்த ரேஞ்சில் ஆக்கி அனுப்புனாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து சீமான் வந்து அப்படியே பொங்கும் எரிமலையாக வந்தார். இன்னைக்கு அவர் என்ன வாயிட்டு இருக்காருங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ என்னன்னா, இந்த அரசியல் கட்சிகள், பலம் வாய்ந்த அரசியல் கட்சிகள் நினைச்சா சோசியல் மீடியாவின் துணையோட ஒருத்தர் காலி பண்ணிட முடியுங்கிறது தான் இன்னைக்கு சூழலாக இருக்கு. இந்த சூழலில் விஜய் எப்படி தாக்கு பிடிக்க போறாரு, அவருடைய வியூகம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அதை வச்சுதான் இந்த அரசியலில் ஒரு ஒரு முக்கியமான இடத்தை பிடிப்பாராங்கிறது நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை அங்கே அவரால் முடியல, அவர் நினைச்சது நடக்கலை அப்படின்னா வேற எங்கே போக முடியும்? அவருக்கு தெரிஞ்ச சினிமாவுக்கு தானே வந்தாகணும். அதற்கு உடனே நடக்குமான்னா இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டுலேயே அவர் நடிக்க வந்துடுவாரான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அது சூழல் என்னவா இருக்கு. ஒருவேளை அவர் வந்து கூட்டணி கணக்குகளை சரியாக போட்டு ஒரு துணை முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா திரும்ப சினிமாவுக்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் பவன் கல்யாண் ஆந்திராவில் நடிச்சுட்டு தான் இருக்கார், துணை முதல்வர் தானே அவர். அவர் நடிக்கும்போது இவருக்கு என்ன? ஸோ அதனால நினைச்சா பண்ணலாம். பட் அவர் என்னன்னா முழு மூச்சா நம்ம இந்த கட்சியில இருந்தா தான் இதை வளர்க்க முடியும்னு நினைக்கிறார். அதுதான் காரணம்.
ஏன்னா பல அரசியல் விமர்சகர்களும் வந்து கண்டிப்பா அவரால் வந்து அரசியலை தாக்கு பிடிக்க முடியாது, திரும்பவும் அவர் படத்துக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜய் சைட்ல இருந்து எல்லாருமே பாக்குற வரைக்கும் அவர் டெஃபினட்டா மூவியை விட்டுட்டு அடுத்த என்ன ஸ்டெப்போ அதுக்கான இதுதான் அவர் பார்த்துட்டு இருக்காரு.
இல்லை, அப்படி அரசியல் விமர்சகர்கள் சொல்றதெல்லாம் சாசனம் கிடையாது.
இதே ஜெயலலிதா அம்மா வரும் பொழுது ஒரு நடிகை தானேன்னு எள்ளி நகையாடினவங்களாம் இங்கே இருக்காங்க. அவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் இங்கே இருக்காங்க. ஆனால் அவங்க எங்கே போய் நின்னாங்க? அப்போ மக்கள் மனசில் நீங்கள் என்னவா இடம் பிடிக்கிறீங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. விஜயை இந்த மக்கள் எங்கே கொண்டு போய் வைக்க போகிறாங்கங்கிறது ஒரு புதிராகவே இருக்குது. பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஸோ அவரை பற்றி சொல்லணும்னா நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவருடைய இந்த கூலி படத்தோட அப்டேட் என்னவா சார் இருக்கு?
கூலி படம் வந்து முடிஞ்சுது. இப்போ ரீசெண்டாக கேக் வெட்டி அந்த படத்தை முடித்தாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். அதான் ரஜினி வந்து இந்த ஓடுகிற காட்டாறு மாதிரி ஓடிட்டே இருக்கார். இந்த வயசில் நாம் ரொம்ப வியக்கிற ரெண்டு பேர் யாருன்னா, ஒன்று இளையராஜா, இன்னொன்று ரஜினி தான். ஆக்சுவலாக இளையராஜாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. அப்படியே ஒரு நடை கூட தளர்ந்த மாதிரி நமக்கு தெரியல. அவ்வளவு கான்ஃபிடெண்ட்டாக பேசுகிறாரு. ரொம்ப ஞாபக மறதிங்கிறதெல்லாம் அவருக்கு இல்லவே இல்லை. ஸோ அப்படி வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனிதனாக இளையராஜா இருக்கார். கிட்டத்தட்ட அதே மாதிரி ரஜினியும் இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கும் அந்த முக்கியமான இடத்துல இருக்காங்க இண்டஸ்ட்ரியில். இவங்க இவங்க காலத்தில் உள்ளவங்களாம் போயிட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அந்த முதன்மையான இடத்துல இருக்கிறதுங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பக்கம் இயற்கை கொடுக்குற கொடை, இன்னொரு பக்கம் அவங்களுடைய உழைப்பு, முயற்சி. ஸோ கூலியும் பெரிய ஹிட் அடிப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து ஜெயிலர் டூன்னு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம்
ஜெயிலர் டூ உடைய ட்ரெய்லரும் ரொம்ப மாசாவே இருந்தது, ப்ரோமோலாம்.
ஆமாம், அதுக்கப்புறம் மணிரத்னங்கிறாங்க. இன்னும் அவர் பாட்டு அவர் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கார். ஸோ அதனால் ரொம்ப ரஜினிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பெரிய காட்டாறு தான் ஓடிட்டு இருக்கு.
ஸோ அடுத்தது வந்து இளையராஜா. இளையராஜா சாருக்கு வந்து இப்போ பாரத ரத்னா விருது கொடுக்க போறதா ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இது எந்த மாதிரி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, அது அதிகாரப்பூர்வமான இன்ஃபர்மேஷன் இல்லை. நம்ம தான் வலைப்பேச்சில் பேசணும். ஆக்சுவலாக அவர் பிரதமரை சந்திக்கும் பொழுது அப்படி ஒரு திட்டம் அவங்களுக்கு இருக்கிறதா ஒரு இளையராஜாவை சுற்றி இருப்பவர்கள் சொல்கிறாங்க. இந்த சந்திப்பில் வந்து ரொம்ப இனிப்பான செய்தி எதுன்னா இதுதான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த சுற்று வட்டாரம் சொல்லுது. ஸோ அதைத்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஒருவேளை நாளைக்கு அது நடந்ததுன்னா ரொம்ப நம்மை விட பெரிய மகிழ்ச்சி யாருக்கும் இல்லை.
இவ்வளோ நேரம் வந்து சினிமா பற்றி நிறைய அப்டேட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
நன்றி.
Thank you.